தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களைச் சார்ந்த மீனவர்கள் அடிக்கடி அதிக எண்ணிக்கையில் கைது செய்யப்படுவது சில மாதங்களாக அனைவரையும் கவலைக்கு உள்ளாக்கி ஒன்றிய அரசும் நமது கோரிக்கைகளை புறக்கணிக்கிறார்கள் என்று கருத வேண்டியுள்ளது ஒன்றிய அரசு எப்படி நடந்து கொண்டாலும் நமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நாம் தவற மாட்டோம் கழக அரசு அவர்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்கும் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் குறிப்பாக மன்னார் வளைகுடா பகுதியில் அமைந்துள்ள ராமநாதபுரம் நாகப்பட்டினம் தூத்துக்குடி புதுக்கோட்டை திருவாரூர் தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் கைது நடவடிக்கைகளினால் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் எனவே இப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் முயற்சியின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசு சில முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளது மன்னார் வளைகுடா பகுதி மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடிப்பதற்காக தெற்கு பகுதியில் இந்திய பெருகிடம் நோக்கி செல்வதற்கு வழிவகை செய்யும் பொருட்டு தங்கச்சிமடம் பகுதியில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் மீன்பிடி துறைமுகம் அமைப்பதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது விரைவில் இதற்கான பணிகள் துவங்கும் அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாம்பன் பகுதியில் மற்றும் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குந்துக்கல் பகுதியிலும் மீன்பிடி துறைமுகப் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று ஏற்கனவே நான் அறிவித்துள்ளேன் இவற்றை தவிர மன்னார் வளைகுடா பகுதியில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த சில புதிய வாழ்வாதார திட்டங்களை செயல்படுத்திட பின்வரும் சிறப்பு திட்டங்களை அறிவிக்கிறேன் கடற்பாசி வளர்ப்பு பதப்படுத்துதல் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் விற்பனை தொடர்புடைய தொழில்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சியுடன் தேவையான உபகரணம் கழித்து தொழிலில் ஈடுபட சுமார் ஏழாயிரம் பயனாளிகளுக்கு ஐம்பத்தி ரெண்டு கோடிய முப்பத்தி மூன்று லட்சம் செலவில் சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் குண்டு முறையில் மீன் மற்றும் வளர்ப்பு விற்பனை தொடர்புடைய தொழில்களை மீனவர் சமுதாய மக்கள் லட்சம் செலவில் உபகரணங்கள் வழங்கி தொடர் பணிகளும் மேற்கொள்ளப்படும் மீன் பிடித்துதல் மீன் பதப்படுத்துதல் மீன் உலர்த்தும் தொழில் நுட்பங்கள் தொழில்நுட்ப உபகரணங்கள் அளித்தல் மற்றும் பயிற்சிகள் வழங்கி ஊக்குவிக்கும் திட்டம் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு மீனவ குடும்பங்களை சார்ந்த பயனாளிகளுக்கு ஒன்பது கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் சுமார் பதினைந்தாயிரத்தி முந்நூறு மீனவர்களுக்கு மீன் மற்றும் மீன் சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயார் செய்வதற்கான தொழில்நுட்ப பயிற்சி வழங்க இருபது கோடிய ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் திட்டம் செயல்படுத்தப்படும் மீன் வளம் சார்ந்த வாழ்வாதாரமான வலைப்பின்னுதல் வலை பழுதுபார்த்தல் படகு கட்டுமான தொழில் படகு பழுதுபார்த்தல் கருவாடு தயாரித்தல் வண்ண மீன் தொட்டியில் தயாரித்தல் படகு ஓட்டுநர் பயிற்சி கடல் சிப்பி அலங்கார பொருட்கள் தயாரித்தல் ஆகிய தொழில்கள் செய்ய ஐம்பத்தி நாலு கோடிய நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் இருபதாயிரத்தி நூறு மீனவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்படும் மீன்வளம் சாராத பிற தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர குறிப்பாக காளான் வளர்ப்பு சுற்றுலா படகு இயக்குதல் கைவினைப் பொருட்கள் தயாரித்தல் வீட்டு முறை மசாலா பொடிகள் தயாரித்தல் அழகுக்கலை பயிற்சி சிறுதானிய உணவு தயாரித்தல் போன்ற பல்வேறு தொழில்கள் செய்ய சுமார் பதினான்காயிரத்தி எழுநூறு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் தமிழ்நாடு அரசின் மீன்வளத்துறை மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் மகளிர் சுயஒதுக்குழுக்கள் தொழிலாளர் நலத்துறை தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழகம் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் போன்ற பல்வேறு அமைப்புகளும் அரசு துறைகளும் இணைந்து இத்திட்டங்களை செயல்படுத்தும் இந்த திட்டங்களை எல்லாம் ஒருங்கிணைக்க திட்ட கண்காணிப்பு பிரிவு உருவாக்கப்பட்டு அதன் மூலம் திட்ட செயல்பாடு தொடர்ந்து கண்காணிக்கப்படும் நமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை காத்து மேம்படுத்தும் பொருட்டு இந்திய பெருங்கடலின் ஆளுகளுக்கு மீன்பிடிப்பு செய்வதற்கு ஏதுவாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள் முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் மீனவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த இருநூற்றி பதினாறு கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவிடப்படும் மொத்தம் ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடியே எழுபத்தி மூணு லட்ச ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டங்களால் மன்னார் கொலைகுட பகுதியைச் சார்ந்த மாவட்டங்களின் மீனவர்கள் பெரிதும் பயனடைவார்கள் அவருடைய வாழ்வாதாரமும் மேம்படும் அது மட்டுமல்ல நமது மீனவர் சொந்தங்களின் குடும்பத்தினர் கூடுதல் வாய்ப்புகள் பெற்று அதிகமான பொருளீட்ட வழிவகை ஏற்படுத்தப்படும் என்பதை இந்த பேரவையில் தெரிவித்து அமைகிறது